உறுப்பு நலன் அழிதல்.
சிறுமை நமக்கு ஒழியச் சேண் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண்.
இத்துன்பத்தை நமக்கு விட்டுவிட்டு தொலைவில் உள்ள நாட்டுக்குச் சென்ற காதலரை நினைந்து அழுதமையால் கண்கள் அழகு இழந்து நறுமலர்களுக்கு நாணி விட்டன.
நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனி வாரும் கண்.
பசலை நிறம் அடைந்து நீர் சொரியும் கண்கள் நாம் விரும்பிய காதலர் நமக்கு அன்பு செய்யாத தன்மையை பிறர்க்குச் சொல்வன போல் உள்ளன.
தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள்.
கூடியிருந்த காலத்தில் மகிழ்ந்து பூரித்து இருந்த தோள்கள் இப்போது மெலிந்து காதலருடைய பிரிவை நன்றாக அறிவிப்பவை போல் உள்ளன.
பனை நீங்கிப் பைந்தொடி சோறும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோள்.
துணைவர் விட்டு நீங்கியதால் பழைய அழகு கெட்டு வாடிய தோள்கள் பருத்த தன்மை கெட்டு மெலிந்து வளையல்களும் கழலச் செய்கின்றன.
கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள்.
வளையல்களும் கழன்று பழைய அழகும் கெட்டு வாடிய தோள்கள் என் துன்பம் உணராத கொடியவரின் கொடுமையை பிறர் அறியச் சொல்கின்றன.
தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரைக் கொடியாரென கூறல் நொந்து.
வளையல்கள் கழன்று தோள்களும் மெலிவடைவதால் அவற்றைக் காண்போர் காதலரைக் கொடியவர் என்று கூறுவதைக் கேட்டு வருந்துகின்றேன்.
பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து.
நெஞ்சே, கொடியவர் என்று சொல்லப்படுகின்ற காதலர்க்கு என் மெலிந்த தோள்களின் ஆரவாரத்தை உரைத்து அந்த உதவியால் பெருமை அடைவாயோ?
முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடிப் பேதை நுதல்.
தழுவிய கைகளைத் தளர்த்தியவுடனே பைந்தொடி அணிந்த காதலியின் நெற்றி அவ்வளவு சிறியதாகிய பிரிவையும் பொறுக்காமல் பசலை நிறம் அடைந்தது.
முயக்கிடைத் தன்வழி போழ பசப்புற்ற பேதை பெருமழை கண்.
தழுவுதலுக்கு இடையே குளிர்ந்த காற்று நுழைய காதலியின் பெரிய மழை போன்ற கண்கள் பசலை நிறம் அடைந்தன.
கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு.
காதலியின் ஒளி பொருந்திய நெற்றி பசலை நிறம் உற்றதைக் கண்டு அவளுடைய கண்களின் பசலையும் துன்பம் அடைந்து விட்டது.